தினந்தோறும் செய்தித்தாள்களில் வர முக்கிய செய்திகளில் இருந்து யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி ஜிகே சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலான்றத கொள்குறி வினாக்களாக நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு ஐந்து முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவது, எல்லை பாதுகாப்பு படையில் பிஎஸ்எஃப்பின் முதல் பெண் ஸ்னைப்பர் என்ற பெருமையை சுமன் குமாரி பெற்றுள்ளார். கொஸ்டின், எல்லை பாதுகாப்பு படையில் பிஎஸ்எஃப்பின் முதல் பெண் ஸ்னைப்பர் யார்? A Suman Kumari, B Anupama, C Aarti Suman, D Anitha Kumari. விடை ஏ சுமன் குமாரி. இதே கேள்வியை இங்கிலீஷில் பார்ப்போம். Who's the first female sniper of B S F in Border Security Force? Options A. Suman Kumari, B. Anupama, C. Aarti Suman, D. Anita Kumari. Answer is option A. Suman Kumari. அடுத்த முக்கிய தகவலாக செய்தித்தாளில் இடம்பெற்றிருக்கிறது, பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்கான அதிதி திட்டத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்தார். இதில் போட்டித் தேர்வுக்கான கேள்வி எப்படி வரலாம்? பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்த எந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஏ அதிதி திட்டம், பி அகதி திட்டம், சி அநீதி திட்டம், டி அபை திட்டம். விடை எது? அதிதி திட்டம், A. Which scheme has been launched to develop new technologies in the defense sector? A. Aditi scheme, B. Agati scheme, C. Aniti scheme, D. Abhay scheme. Answer is option A. Aditi scheme. அடுத்த முக்கிய செய்தியை நம்ம பார்க்க போகிறது விளைபொருட்களை பற்றி. விளைபொருட்களை அடகு வைத்து விவசாயிகள் கடன் பெற இ கிசான் உபஜ் நிதி என்ற எண்ம தளத்தை மத்திய உணவுத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அறிமுகப்படுத்தினார். இதிலிருந்து கேள்வி பார்ப்போம். விளைபொருட்களை அடகு வைத்து விவசாயிகள் கடன் பெறும் வகையில் எந்த எண்ம தளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஏ இ கிசான் உபஜ் நிதி, பி இ கிசான் ஷாஹி நிதி, சி இ கிசான் டிஜி நிதி, டி இ கிசான் உபை நிதி. விடை இ கிசான் உபஜ் நிதி. Farmers who store their produce can get loans from banks through in which platform? Options A. E Kisan Upaj Fund, B. E Kisan Shahi Fund, C. E Kisan Digi Fund, D. E Kisan Upay Fund. Answer is option A. E Kisan Upaj Fund. அடுத்தது, இந்தோனேஷியாவின் பாலியில் முதல் இந்து பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி தான் செய்தித்தாளில் இடம்பெற்றிருக்கு. இதில் கேள்வி பார்ப்போம். இந்தோனேஷியாவில் எங்கு முதல் இந்து பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டுள்ளது? A Jogja, B Jayapuram, C Jakarta, D Bali.
விடை D Bali. Where is the first Hindu university established in Indonesia? Options A. Georgia, B. Jayapura, C. Jakarta, D. Bali. Answer is option D. Bali. இன்றைக்கு இறுதியாக பார்க்க போகிற செய்தித்தாளில் இடம்பெற்றிருக்க முக்கிய செய்தி, அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கில் தமிழகத்தில் நீங்கள் நலமா என்ற திட்டம் மார்ச் ஆறாம் தேதி தொடங்கப்பட்டது. கேள்வி பார்க்கலாம். அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கில் தமிழகத்தில் தொடங்கப்பட்டுள்ள திட்டம் எது? ஏ நீங்கள் நலமா, பி அனைவரும் நலமா, சி உங்களை தேடி, டி கள ஆய்வு. விடை நீங்கள் நலமா, ஏ. இதே கொஸ்டினை இங்கிலீஷில் பார்ப்போம். Which scheme is to be launched in Tamil Nadu to ensure that government welfare schemes reach the people? Options A. Neengal Nalama, B. அனைவரும் நலமா, சி. உங்களை தேடி, டி. கள ஆய்வு. Answer is option A நீங்கள் நலமா. இந்த கொஸ்டினோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது.